என் தங்க பிள்ளையே, சில எச்சரிக்கையான விஷயத்தை சொல்வதற்காக இந்த தாய் வந்திருக்கிறேன். பல நாட்களாக உடல்நிலை சரியில்லாமலும் மன வலிகளோடு நீ வாழ்க்கையை கடந்து வருகிறாய். எது எடுத்தாலும் பிரச்சனை, எது எடுத்தாலும் தடை. ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இத்தனை தடைகள், இத்தனை பிரச்சனைகள் என என் தங்க பிள்ளை மனதளவில் நொறுங்கி போய் இருக்கிறது. அதனால்தான் என் தங்க பிள்ளையே, உன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை நான் வழங்குவதற்காக வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் மாற்றம் வர வேண்டும் என்றால் இந்த வாராகி வரம் தரும் வாராகி தாயின் வாக்கை நீ கேட்டாக வேண்டும். ஏனென்றால் சில விஷயம் புரியாமலே இருப்பது உனக்கு தெளிவை கொடுப்பது இந்த தாய்தான். புரியாமல் இருக்க வேண்டும் என்று பல நபர் உன்னை அடிமையாக்க வேண்டும், உன்னுடைய அனைத்து விஷயங்களும் அவருக்கு சொந்தமாக்க வேண்டும் என்று மாய வலையில் நீ இருக்கிறாய். இந்த மாய வலையில் நீ சிக்கிக்கொண்டு படாத அவஸ்தை பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த தாயின் உள்ளம் என் தங்க பிள்ளைக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றுதான் இன்று ஓடோடி வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் உனக்கு பல விஷயங்கள் புரியவில்லை. எவரெல்லாம் அனைவரும் நல்லவர்கள் என்று நம்புகிறாயோ அவர்களால் தான் பல சூழ்ச்சிகள் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு நேரமும் இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவர்களால் தான் உபத்திரமும் நடக்கிறது. ஆனால் இது உனக்கு நான் புரிய வைக்க பல விஷயத்தில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னதான் நான் முயற்சி செய்து உனக்கு புரிய வைத்தாலும் அந்த இடத்தில் என் தங்க பிள்ளை புரிந்து கொள்ளவில்லை. இவர்கள் நல்லவர்கள் நல்லவர்கள் என்று அதிகமாக நம்புகிறதே தவிர பல விஷயத்தில் நீ ஈடுபடாமல் தான் இருக்கிறாய். ஆனால் நான் இதை சொல்கிறேன், தங்க பிள்ளையே, அந்த நபரை உற்றுப்பார், உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல விஷயத்தில் அவர்கள் உன்னிடம் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொண்டு உன் பலம் என்ன பலவீனம் என்ற புரிந்து கொண்டு அவர்கள் உன்னை சிறிது சிறிதாக காய் நகர்த்துவது போல் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய சுயநல தேவைக்காக. இதை நீ புரிந்து கொள் என் தங்க பிள்ளையே. ஆனால் அவர்கள் விட்டு சென்று விட்டார்கள் என்று இப்பொழுது நீ அதீத மனக்குழப்பத்தில் இருக்கிறாய். ஆனால் நான் அதை உனக்கு புரிய வைத்தேன், ஆனால் தெரிய வைத்தேன், நீ சரியாக புரிந்து கொள்வதாக இல்லை. அதனால்தான் கட்டத்தில் நானே இறங்கி வைத்து விட்டேன். அவர்களுக்கு சிறு விஷயத்தை சொல்லி புரிய வைத்து உங்கள் இருவரில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி நான் விலக்கி வைத்திருக்கிறேன். ஆனால் இந்த நேரத்தில் எனக்கு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து அழுது கொண்டிருக்கிறாய். கெட்ட உறவு கேட்டால் எப்படி நான் கொடுக்க முடியும்? சொல் என் தங்க பிள்ளையே. கெட்ட உறவு, ஏமாற்றக்கூடிய உறவு, துரோகம் செய்ய உறவுகளை கேட்டு கேட்டு உண்ணாமலும் உறங்காமலும் அழுது கொண்டிருக்கிறாய். இது நியாயம்தானா என் தங்க பிள்ளையே? ஒவ்வொரு நேரமும் உன் முன்னேற்றத்திற்காக இந்த வாராகி தாயானவள் போராடி கொண்டிருக்கிறேன். சில விஷயத்தை நீ இழந்தால்தான், சில துரோகங்களை, சில ஏமாற்றக்கூடிய விஷயத்தை நீ இழந்தால்தான் நல்ல விஷயத்தை அடைய முடியும். கேட்ட விஷயத்தை கிடைக்கவில்லை, கேட்ட விஷயம் நடக்கவில்லை என்று அழுகிறாயே தவிர நான் சொல்லக்கூடிய விஷயத்தை இன்னும் நீ கடைபிடிக்காமல் தானே இருக்கிறாய். இதோ இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு ஒரு இடத்திற்கு செல், நீ நினைத்த காரியம் நடக்கும் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் பார்த்து கொண்டிருக்கிறாயே தவிர இன்னும் இந்த நாணயத்தை நீ வாங்காமல் தான் இருக்கிறாய். அப்பொழுது எப்படி நான் செய்வேன்? ஒரு காரியம் சில இடத்தில் தெரிந்தது இருக்கிறது, தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் பல விஷயங்கள் இருக்கிறது. அது உனக்கு தடையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த இடத்திற்கு நான் வந்து உனக்கு சரி செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் இன்னும் நீ காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்று இந்த விஷயமெல்லாம் உனக்கு சரியாக புரிந்து நீ திருந்தி சில விஷயத்தை செய்கிறாயோ அன்றுதான் உனக்கு நல்லது நடக்கும். ஏனென்றால் நான் சொல்லிக் கொண்டிருப்பது சர்வசாதாரணமாக கிடையாது. நான் சொல்வது உனக்கு சத்திய வாக்கு. எப்பொழுது உனக்கு அவநம்பிக்கை ஆழமாக பதிந்து சில விஷயங்களை நீ நடக்கலாமா நடத்தக்கூடாதா தெரியலாமா தெரியக்கூடாதா என்று சிந்தித்து கொண்டே இருந்தால், அவநம்பிக்கை நமக்கு ஏற்பட்டு விட்டால் நானே நேரடியாக வந்தாலும் கூட உனக்கு உன் கண்ணெதிரே தெரியாது. அதனால் நம்பிக்கை என்பது மிக மிக முக்கியம். நாணயம் என்பது வாங்கிக்கொள் என்று நான் பலமுறை சொல்லியும் இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய். உனக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கலாம். பிரச்சனையெல்லாம் தாண்டி நான் வந்தால் உனக்கு செய்து கொடுப்பேன் என்று நம்பிக்கை நிச்சயமாக வேண்டும். அதனால் சில சோதனைகள் உனக்கு இருக்கலாம். பணம் இல்லாமல் இருக்கலாம், சில வாங்கக்கூடிய நேரமும் அமையாமல் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் மீறி என் தாயை நான் வாங்குவேன், அவர்களை என் இல்லத்திற்கு கூட்டி வருவேன், எனக்கு அனைத்துமே என் தாய் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த நாணயத்தை பெறப்பட்டு வெற்றி என்ற மகுடத்தை நீ சூட முடியும். அதனால் அசாதாரணமாக என்னை எண்ணி விடாதே. நான் அனைத்தையும் அறிந்திருக்கிறேன். நீ எப்படி இருக்கிறாய், எப்படிப்பட்ட சூழ்நிலை உன்னை சுற்றி இருக்கிறது, யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று அனைத்தையும் நான் அறிந்தவளாவேன். அப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை யார் முழுமையாக கேட்கிறார்களோ, யார் என்னை வழிபடுகிறார்களோ, யார் நான் வந்தால் உன் வாழ்க்கை மாறும் என்று நினைக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும்படி பூஜை செய்ய முடியும். நம்பிக்கை இருக்கிறது. தாயே, நான் எதுவும் செய்ய மாட்டேன், பூஜை செய்ய மாட்டேன், நான் எதையும் செய்ய மாட்டேன், ஆனால் அனைத்தும் நடந்துவிட வேண்டும் என்றால் நிச்சயமாக நடக்காது என் தங்க பிள்ளையே. எதுவாகினும் சோதனை இல்லாமலும் வேதனை இல்லாமலும் நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் அது நிரந்தரமாக நிலைக்காது. சோதனை, வேதனை, அனைத்து கஷ்டங்களையும் தாண்டி நீ வழிபடும் பொழுது, என்னை உன் இல்லத்திற்கு கூட்டி செல்லும் பொழுது உனக்கு வெற்றி சற்றென்று கிடைக்கிறது. இது இந்த தாயின் சத்திய வாக்கு. நான் சொல்லுவதை சொல்லிவிட்டேன். உன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்ற நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். பிறகு கண்மூடித்தனமாக இருந்து கவனக்குறைவால் ஏற்படாதே. பல விஷயங்களை அனுபவித்து விட்டாய். இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தி கஷ்டத்தில் ஆழ்ந்து விடாதே என் தங்க பிள்ளையே. இந்த தாய் உனக்கு எச்சரிக்கைப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். வரக்கூடிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற நான் வருவேன் என்று சொல்லிவிட்டேன். என்னை உடனடியாக வாங்கி உன் இல்லத்திற்கு அழைத்து செல். அனைத்து பிரச்சனையும் சரி செய்து உன்னை சந்தோஷமான வாழ்க்கையை நான் கொடுக்கிறேன். பிறகு தங்க பிள்ளையே மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.